வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, அதுக்குரிய பதிலை நான் தாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பதினாறாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால ரவுலத்துல் உலமா மஸ்ஜிதுடைய வேலை திட்டம் பிரேயர் ரூம் இன்றைக்கு நாள் எங்களுக்கு மௌலவி ஃபஸ்லீன் கரீம் நுல்ஹாரி டொரண்டோ கனடாலேருந்து அவரோட வாப்பா மர்ஹூம் அப்துல் கரீம், அவரோட உம்மா மர்ஹூமா சித்தி நைமா அவங்களுடைய பேரில் சுமார் ஆயிரம் கற்கள் எங்களுக்கு வாங்கி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதில் முதல் கட்டமாக ஐநூறு கற்கள் இன்றைக்கு நாள் இறங்குது. இது மட்டும் இல்லை, பிரான்ஸை சேர்ந்த ஒருவர் அவரும் எங்களுக்கு ஒரு ஆயிரம் கல் வாங்கி தந்தார் அவரோட வாப்போட பேரில். அல்ஹம்துலில்லாஹ், யார் யார் என்ன நோக்கத்தோடு எடுத்து தந்தீங்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் தாலா கபூல் செய்து கொள்வானாக. நிச்சயமாக சத்தியமாக மதரசா பிள்ளைகளும் நாங்களும் உங்களுக்காகவும் உங்களோட பெற்றோர்களுக்காகவும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கூலிய தாரத்தில் சிறந்தவன் அல்லாஹ் ஒருவனே. அல்ஹம்துலில்லாஹ், சிறந்த கூலியை தருவதிலும் அல்லாஹ்வே சிறந்தவன். இன்ஷா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதுடைய வேலை திட்டம் சீக்கிரமாக முடியும். இதை பார்க்குற அனைவர்களும் இந்த பெற்றோர்களுக்காக வேண்டி துவா பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
குறிப்பிட்ட சில வகையான தர்மங்களுக்கு மிகவும் வலியுறுத்தி முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கண்ணியத்திற்குரிய சஹாபி சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனது தாய் இறந்து விட்டார், நான் அவர் சார்பாக தர்மம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறிய போது, என்ன தர்மம் சிறந்த தர்மம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பார்க்கிறோம். அதுபோன்றுதான் சகோதரர்களே, அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹுவிற்காக மூமின்கள் முஸ்லிம்கள் தொழுவதற்காக இறை வழிபாடு செய்வதற்காக நாம் கட்டி எழுப்புகிற மஸ்ஜிதுகள் அல்லது அந்த கட்டப்படக்கூடிய மஸ்ஜிதுகளுக்கு நாம் உதவுவது மிகப்பெரிய சதக்கா ஜாரியாவாக தொடர்ந்து நன்மைகள் நமக்கு வந்து சேரக்கூடிய மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கிறது. அத்தோடு அந்த மஸ்ஜிதிலே அழைப்பு பணிகளும் சமூக பணிகளும் தொடர்ந்து நடைபெறுமேயானால் நம்முடைய இம்மை மறுமையின் நன்மைகளுக்கு சொர்க்கத்திற்கான அந்த கட்டுச்சாதத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அது அமைந்துவிடும் என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும்.
பாருங்க, இந்த அராங்குட்டி என்ன சொல்கிறான்ண்டு. இவர் இவர் துவா கேட்பாராம், இவர் துவா கேட்டால் கபூல் ஆகுமாறு. இவனே சூஸ்தியில் ஊறி போன நாஸ்தியாவின கேடு கெட்டவன், அவுளியா குஞ்சு, இவர் மூக்குல பஞ்சு. இவர் பால்குடி பாவா தானே, இவர் பால்குடி பாவா, கேத்தல் பாவா, இவன் ஐஸ் பாவா. இவன் இருபத்தி நாலு மணித்தியாலமும் போதையிலேயே ஈக்கிறவன். இவன்ட வாயால் துவா கேட்டால் கபூல் ஆகுமான்னு நீங்கள் சொல்லுங்க பாப்பா. இவன் என்னமோ கஞ்சாவை அடிச்சு போட்டு அல்லாவோட டிரெக்ட் கண்டெக்ட் வச்சுக்கிற மாதிரி தான் இவன்ட பேச்சு. இவனை நம்பியும் சல்லி கொடுக்குறீங்களேடா. அடே மௌலவியாம், ஒரு மௌலவி வந்து சல்லி கொடுத்திக்கிறாங்களாம் அவனோட வாப்பாக்கு துவா செய்ய சொல்லி, வாப்பாடக்கு து கபூரை ஒளிமயப்படுத்த. ஓ, இவன் படுத்துவான், ஒளிமயப்படுத்துவான், ஃப்ளாஷ் லைட் ரெண்டு அடிப்பான், அப்படித்தானே ஒளியும் அவனோட வாப்பாட கபூரை ஒளிமயப்படுத்தலுமே ஒளிய இவன்ட வாயை கொண்டு துவாவை கொண்டு ஏலா. இந்த மண்ட பஜிலி கள்ள ஹராங்குட்டி மரசி மூதேவிட அவன்ட வாப்பட கபூருக்கே இவனுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ளையலா. இவன் வாயை திறந்தா சதகத்துல் ஜாரியா சதகத்துல் ஜாரியா என்றான். அடே மௌத்தா போன முதல்ல உன்னை மண்ட பஜிலி வாப்பாக்கு கபூருக்கு சதகத்துல் ஜாரியா அனுப்புடா, சதகத்துல் ஜாரியா அனுப்பு, நீ அதை மாற்றி வருமானம் ஜாரியா ஆக்கி வச்சிக்கிறாய். ஓண்ட வாப்பட குழிக்கு உனக்கு ஒரு ரூபா செலவழிச்ச உன்ட சுயமாக சம்பாதிச்ச ஒரு ரூபா செலவழிக்கல உண்ட வாப்பட கபூருக்கு நீ மற்றவங்களோட வாப்பட கபூருக்கு துவா செய்கிறியா? என்ன ஒரு பித்தலாட்டண்டா. பாருங்க, அலிஃப் பே கூட தெரியா, ஆபா கூட சரியா ஓத தெரியாதவனுக்கு மார்க்க அறிவை கற்ற மௌலவியாம். மௌலவி இவருக்கு செலவழித்து கல்லாயிரமும் சல்லியும் கொடுக்குறாராம் அவரோட வாப்பாக்கு துவா செய்யுங்க இந்த கபூருக்கு. அடே மௌலவி பட்டம் நீ எங்கடா எடுத்தா? எந்த ஹோல்சேல் கடையில் எடுத்தாய்? நீ கஷ்டப்பட்டு ஓதி படித்து தியாகம் செஞ்சு இந்த மௌலவி பட்டத்தை எடுத்திருந்தா இந்த மாதிரி ஒரு கள்ள கபோதிக்கு இப்படி சல்லியை கொடுத்து ஏமாற மாட்டாய். அடே அலிப்பே தெரியாத ஒத்தனுக்கு, ஆபாத்தா சொல்ல தெரியாத ஒத்தனுக்கு மௌலவி பட்டம் பெற்ற ஒத்தன் எப்படிடா ஏமாறுவாய்? உன்ட அறிவு எங்கடா இருக்கி? உன்னை மூளை சூத்திலே ஆயிக்கி, அறிவு சூத்துக்கு இறங்கியாடா. நீ எல்லாம் இப்படி தான் மௌலவி பட்டம் எடுத்தா என்று அல்லாஹ்க்கு தான் தெரியும். நான் நினைக்கிறேன் எங்கே சரி கம்யூனிகேஷன் ஒன்றில் சரி போயிட்டு மௌலவி சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டியோ தெரியா. இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட கள்ள ஹராங்குட்டி பித்தலாட்டக்காரன் மோசடிக்காரனுக்கிட்ட சிக்கி அவன்கிட்ட பொய் பித்தலாட்டத்தை நம்பி நீனும் சல்லி அனுப்புறாயிண்டா நீ அலாலா சம்பாதிக்கிறியாயிண்டும் டவுட்டாக தான் இக்கி. அடே நீ மௌலவி தானே, உனக்கு தெரியும் தானே, அலாலா சம்பாரித்து அராத்தில் செலவழிக்கவும் கூடாது, அராமா சம்பாரித்து அலாத்தில் அலாலா செலவழிக்கவும் கூடாதுண்டு. அடே அவிஞ்ச முட்டையில் என்ன தான் வெங்காயத்தை பச்சை கொச்சிக்காவை உப்பை எண்ணத்தை போட்டு மிக்ஸ் அடித்து போட்டு ஒம்லெட்டை செஞ்சாலும் அவங்க முட்டை முட்டையால் போடுற ஒம்லெட் சக்ஸஸ் ஆகாதுடா. அதே மாதிரி தான் நீங்களும் இவனுக்கு கொடுக்குற சதக்காவோ தான தர்மமோ எடுபடாது, வேஸ்ட் மட்டும்தான். உங்களோட சல்லியும் இல்லாமல் போகிறது மானமும் இல்லாமல் போகிற வேலை தான் கடைசியில் உங்களுக்கு நடக்கும் இவனுக்கு சல்லி கொடுத்தா. நீ எல்லாம் எப்படிடா லண்டன் கனடா அமெரிக்கா என்று போயிட்டு கொண்டிருக்கிறீங்க? உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் எங்கேயோ ஒரு ஆதிவாசி கிராமத்தில் கூட வாழ்கிறதுக்கு தகுதி இல்லைடா. நீ எல்லாம் கனடாவாம் லண்டனா அமெரிக்காவாம். அடே அந்த நாடுகளில் வாழ்கிற ஆட்களுக்கு அறாமலால் தெரியாட்டியும் இவனை மாதிரி மோசடிக்காரனுக்கு பித்தலாட்டக்காரனுக்கு மண்டபஜிலிய மாதிரி பொய்க்காரனுக்கு ஏமாற மாட்டாங்கடா. நீங்கள் இங்கேருந்து போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட ஏண்டா இவ்வளோ கேடு கெட்டு போயிட்டு மோடே மாதிரி முத்திரை குத்தி கொள்றீங்க? உங்களோட மூளை எங்கே சூத்துக்கு இறங்கியா? எல்லாத்த மூளை தலையில தான் இருக்கும், உங்களோட மூளையை சூத்துல வச்சு போல தான் விளங்குது. இவனுக்கு காசு அனுப்புகிற எல்லாரும் ஒன்று நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இவன் ஒன்றும் சூப்பி சுல்தான் இல்லை. இவன் வந்து சூஸ்தியில் சூஸ்தியில் நத்தி போன நாசமாக போன நாதாரி. இவன் பிறப்புலேயே இவன் அராங்குட்டி, இவன் அறாத்துலேயே பிறந்து அறாத்துலேயே வளர்ந்து இப்போ இவனுக்கு சுயமாக உடம்பை அசைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரித்து பொண்டாட்டி புள்ள குட்டியை வாழ வைக்கலா. உங்களைய மாதிரி மோடே நூலை கொஞ்சம் ஏமாற்றி கொண்டு இவன் மோசடி பண்ணி கொண்டு இவன்ட வயிற்றை வளர்த்து கொண்டு ஈக்கிறான். அதுக்கு இவன் இவன்ட பாருங்க, ஒரு ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ் தபாரக்கல்லா மாஷா அல்லா தொண்டை குழியில் இருந்து மட்டும்தான் வருது, தொண்டை குழிக்கு கீழே இறங்காது. அதிலே விளங்குது இல்லையா? இவன்ட கல்புல ஒளி இல்லை, கல்புல ஈக்கி தனி கர நஞ்சு. இவன் இவன்ட வயிற்று பொழப்புக்காக வேண்டி தான் அல்லாட பேரை வச்சு விற்கிறான். அதுக்கு நீங்களும் ஒரு கூட்டம் இவன் பின்னுக்கால நம்பி சல்லி கொடுத்து இவனை பின்பற்றி போகிற போக பார்த்தா இவனுக்கு ஜியாரம் கட்டி வணங்குவீங்க போலடா. அல்லா பாதுகாக்கணும்டா அவங்களோட சந்ததியோல. இதே மாதிரி தாண்டா காலத்துக்கு காலம் மோசடிக்காரனோலும் பித்தலாட்டக்காரனோலும் கள்ளனோலும் எல்லாரும் ஒவ்வொரு காலத்துக்கு வெளிப்படுவானோல். ரசூல்லாட காலத்திலேயும் அல்லாவுடைய சாட்சியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஈக்க போக்களே கள்ள நபிமார்கள், பொய் நபிமார்கள், பித்தலாட்டக்காரனோல், மோசடிக்காரனோல் இருந்தானோல். முசைலமா தொடக்கம் இப்போ ஈக்கிற குலாம் நபி ஆசாத் வரைக்கும் எல்லாம் கள்ளநூல், மோசடிக்காரனோல், பித்தலாட்டக்காரனோல். அதே தொட அவனோட நம்பி ஒரு கூட்டம் நரகத்தை நோக்கி போயிட்டு கொண்டு ஈக்கி இன்னமும். அதே மாதிரியாடா இவனை நம்பி நீங்களும் இவன் பின்னுக்கால நம்பி எதை நம்பிடா போறீங்க? நன்மைண்டு எதை நம்பி போறீங்க?
மிர்சா குலாம் ஆசாத் என்றவன் அவன் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி சொச்சத்தில் பிறந்து அவன் வளர்ந்து வரப்போக்கல காதியானின்ற இந்தியாவில் இப்போ பஞ்சாப் என்ற ஊரில் அவனுக்கு ஒரு மூடர் கூடம் செட் ஆகினான். படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்க இருந்த சுட்டியும் அவன் என்னமோ ஒரு நபியா போற்றி இன்னமும் கேடு கெட்டு அவன பின்கால போனவன் எல்லாம் நரகத்திட்ட வாசலை திறந்து வச்சு அதை பின்பற்றி கொண்டு போறானுவன். அதே மாதிரியாடா மெனிக்க மித்தியால மதிய மிதியால என்கிற மெனிக்க மித்தியாலைக்கும் அவனை மாதிரி ஒரு மோசடிக்காரன் பித்தலாட்டக்காரன் தான் இந்த மண்டபஜிலி மர்சி மூதேவி. அதே மாதிரி ஒரு மூடர் கூடமாடா நீங்களும் உங்களுக்கும் அறிவு இல்லையா? நீங்களும் போகிற போக்க பார்த்தா அவனுக்கு தியாரம் கட்டி வணங்குவீங்க போலடா. வருஷா வருஷம் கத்தம் கொடுத்து கந்திரி கொடுத்து என்ன பொழப்புடா. இந்த காலத்திலேயும் ஜாகிலியத்தோட கொள்கைக்கிற தன்மைக்கிற மக்கள் வாழ்கிறாங்களா? இங்கே பாருங்களோல்டா, இவனை மாதிரி மோசடிக்காரன் பித்தலாட்டக்காரன் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு சுயரூபத்தில் ஒவ்வொரு பேர் வச்சு கொண்டு வருவானுவல். இவன் ஒரு குட்டி சைத்தான், இவன் ஒரு குட்டி தஜ்ஜால். இந்த மாதிரி தஜ்ஜால்வல் வந்து காலத்துக்கு காலம் வருவானுவல். மக்களிடத்துல குழப்படியை உண்டாக்கி மோசடி செஞ்சு பித்தலாட்டம் பண்ணிக்கொண்டே ஈப்பானுவல். இவனை மாதிரி ஒரு பித்தலாட்டக்காரன் மோசடிக்காரனை நம்பி உங்களோட ஈமானையும் பணத்தையும் எல்லாத்தையும் பறி கொடுக்குற நீங்கள் உலகம் அழிய கிட்டே போகலடா. கொலப்படியின் மோசடியின் கொலப்படியின் முழு உருவமான தஜ்ஜால் வந்தால் நீங்களும் அவன்ட பின்னுக்கால ஈமானையும் பறி கொடுத்து எல்லாத்தையும் பறி கொடுத்து பின்னுக்கால மோட்டு வாக்கில் போகிறதுன்ற வந்து பெரிய விஷயமாடா. இந்த சின்ன தஜ்ஜால் கிட்டே நீங்கள் ஏமாந்து இவன் காட்டுற சின்ன சின்ன செப்பட்ட விச்சாக்கே ஏமாந்து இந்த மோசடிக்காரன்ட பின்னுக்கால கண்மூடித்தனமாக போறீங்கண்டா நீங்களும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தருத்தலைகளடா, தற்குறிகள்டா. நீங்களும் இந்த சின்ன குட்டி தஜ்ஜாலுக்கும் குட்டி சைத்தானுக்கும் அவன் காட்டுற செப்பட்ட விஜாவுளுக்கு ஏமாந்து உங்களோட பணத்தை பலத்தை உங்களோட மானத்தை மரியாதையை கொடுக்குறீங்கண்டா பெரிய தஜ்ஜால் வந்தால் எப்படிடா உங்களோட குடும்பத்தையும் உங்களையும் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வீங்க? இவனே உங்களால் சமாளிக்க முடியாமல் இவன் காட்டுற செப்பட்ட விஜாக்கு ஏமாந்து இவன்ட பின்னுக்கால நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. எப்படி சம்பாதிக்கிறீங்களோ தெரியா. அந்த சல்லியை இவனுக்கு கொடுத்து ஏமாந்து இவனுக்கிட்டால என்னமோ துவா கேட்டுக்கொள்கிற மாதிரி இவர் துவா கேட்டால் பழிக்கும் மாதிரி என்ன ஒரு மூட நம்பிக்கைடா. அடே நீங்கள் எல்லாம் என்னடா, நீங்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தருத்தலைகள்டா. உங்களோட திருத்துறைன்றை திரும்ப கரைச்சி போத்தலொன்றில் போட்டு உங்களோட திரும்ப செஞ்சு எடுக்கணும், உங்களோட பௌத்தில் போட்டு புறப்பிக்கணும் உங்களே திருத்துறதுக்கு. இல்லாட்டி உங்களே மாதிரி இந்த கேடு கெட்டவனும் திருந்த போகிறது இல்லை. கடைசியாக ஒன்று சொல்லிக்கொள்கிறான், இவனுக்கு மண்டபஜிலிக்கு கள்ள மூதேவிக்கு மரசி மூதேவிக்கு சல்லி கொடுக்குற எல்லாத்துக்கும் உங்களோட ஈமானையும் இவன் வந்து இந்த மண்ட பஜிலி மரசி மூதேவி வந்து பகல் கொள்ளைக்காரன். இவன்ட பொய்ய பித்தலாட்டத்தை நம்பிக்கொண்டு இவன்ட பின்னுக்கால ஒரு அவன்ட பாசையில் சொல்ல போனால் மாட்டரைச்சி திங்கிற மாட்டு சோனிவல், அது சொல்ற ரைஸ் கவுவல். இவன்ட பின்னுக்கால தபாரக்கெல்லாம் மாஷால்லாண்டு கொமெண்ட் அடிச்சு கொண்டு பித்தலாட்டத்தையும் இவன்ட பொய்யையும் பிரபலியப்படுத்தி கொண்டு இவன் அடிக்கிற ஃபேஸ்புக்கில் போடுற போஸ்டுகளுக்கு மாஷால்லா தபாரக்கல்லாண்டு ஏமாந்த கூட்டம் ஒன்று இருக்கு. அதை பார்த்து எங்களோட ஹவுஸ்மேட் ஹவுஸ்மேட் உமாமார்கள் தாத்தாமார்கள் தங்கச்சிமார்கள் அதுக்கு ஏமாந்து அவங்களோட கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சல்லியை இவனுக்கு அனுப்பி இவன் அதில் சுகபோக வாழ்க்கை கொண்டு வாழ்கிறான். இவன் சுயநல பிடிச்சவன். இவன் ஊரை ஏமாற்றி கொண்டு உலகத்தை ஏமாந்து கொண்டு ஏமாற்றி கொண்டு இவன் வந்து இவன்ட ஒரு வே வேற ஒரு நோக்கத்தை கொண்டு இவன் பயணிச்சு கொண்டு இருக்கிறான். இவன்ட பின்னுக்கால போனேன்டா உங்களுக்கு கடைசியில் சம்பாரிச்ச சல்லியும் மிஞ்சாது, ஈமானும் மிஞ்சாது, வழிகேட்டில் கொண்டு போயிட்டு விட்டுடும். இந்த மண்டை பஜிலி மரசி மூதேவி ஈக்கிறான் தானே, இவன் ஒரு காலத்தில் அல்லாவே இல்லைன்னு பகிரங்கமா சவால் விட்டவன். என்னத்தை சொன்னா, ஸ்ரீலங்கால முஸ்லீமே இல்லை, ஸ்ரீலங்கால வாழ்ற முஸ்லீம் எல்லாம் கேடு கெட்டவனோலிண்டு. அதுக்கு போகிற சொன்னா முஸ்லீம் எல்லாம் வேஸ்டின்டான், பெருநாள் வேஸ்டின்டான், முஸ்லீம்களை எவ்வளவு கேவலப்படுத்தலுமோ அவ்வளவு கேவலப்படுத்தினான். அல்லாவே இல்லை இந்த ஒத்தனை இன்றைக்கு அந்த ரவுலத்துல் உலமா மத்ரசால இவனை கொண்டு போயிட்டு வச்சு தலப்பா கெட்டி என்னமோ ஒரு ஆலிம் ஒஸ்தார் ஒஸ்தாத் என்ற நிலைமையை கொண்டு வந்து ஒரு மார்க்க கல்வியை ஒழுக்கத்தை கற்ற கற்றுக் கொடுக்குற ஒரு மௌலவிட நிலையில வச்சு என்னடா இவனுக்கு பணிவிட செய்றீங்க? அடே சரிண்டா, இவனும் இவன் இந்த மண்டபஜிலி மரசி மூதேவி அந்த மதுரசால குசுனில எச்சி பிங்காங் கோப்பை கழுவுறதுக்கு கூட தகுதி இல்லாதவன். இவனை வச்சு அந்த மதுரசால கக்குச கூட கழுவ வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒத்தனை கொண்டு வந்து அந்த மதுரசால டெவலப்மெண்ட் அட்மின் ஆக்கி இன்றைக்கு அம்ஜத், அந்த அம்ஜத்து கல்ல ஹராங்குட்டி சொகுசா வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இவனுக்கு மதுரசாவை வேண்டி ஒன்று செஞ்சு கோயின்னு அந்த ஆட்டு கூட்டத்தை நரிக்கு பாரம் கொடுத்த மாதிரி அவன் அவன் சுபபோக வாழ்க்கைக்காக வேண்டி அவன் மத்ரஸா புள்ளையோட மானத்தை மரியாதையை இவன் காலடியில் அடகு வச்சிருக்கிறான். அவனை நம்பி ஒரு கூட்டம், இவனை நம்பி ஒரு கூட்டம், மோட்டு வாக்குல இவனை பின்பற்றி கொண்டு போனா அந்த இவனுக்கா இவனை நம்பி மது இப்படி அல்லாவே இல்லை, ஸ்ரீலங்கால முஸ்லீமே இல்லை, எல்லாம் கேடு கெட்டவனோ என்று சொன்னவனுக்கு தானா நீங்கள் உங்களோட வாப்பாட கபூருக்கு நன்மையை சதகத்துல் ஜாரியா சேருமிண்டு இவனுக்கு சல்லியும் பள்ளி கட்டுறது கல்லும் மண்ணும் அனுப்புறீங்க. எப்படிடா உங்களோட நோக்கம் நிறைவேறும்? நீயத்துக்கு தாண்டா கூலி, உங்களோட நீயத்து கூட பிளடா. இவனை மாதிரி ஒரு கேடு கெட்ட அல்லாவே இல்லை சொன்னவனுக்கிட்ட நீங்க அனுப்பி என்னதடா பிரதிபலன் எதிர்பார்க்க போறீங்க? ஆன வரை சொல்லிவிட்டோம், இவனை நம்பினா உங்களுக்கு ஒரு புரோசனம் இல்லை, இன்மையிலையும் புரோசனம் இல்லை, மறுமையிலையும் புரோசனம் இல்லை, வேஸ்ட் மட்டும்தான். நீங்க இவனை நம்பினா போற இடம் மிக படு குழியா பயங்கரமா தான் இருக்கும். தள்ளி கொடுக்குற எல்லாத்துக்கும் உங்களோட ஈமாத்துக்கோங்க, அல்லாட காவல் உங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே.